உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து முத்திருக்கா முத்தலையான்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிஞ்சு. ஒரு சில கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயோட சைஸே இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இந்த செடியில் இந்த காயோட சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசுக்கு இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா பிஞ்சு. இது வந்து காம்பு பார்த்திங்களா எப்படி இருக்குது, இந்த சுற்றி இப்படி வர்றது வந்து எப்படி இருக்குது பார்த்திங்களா. இது இன்னும் பிக் சைஸாக ஆக ஆக இந்த க்ரீன் இருக்கிறது மேலே போகும். மேலே போய் ரொம்ப மேலே போய் சின்னதாகிருச்சுன்னா அது முத்திருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் இந்த அளவுக்கு சதப்பு இருந்துச்சுன்னா சுற்றி இந்த தோல் வந்து கொஞ்சம் இப்படி பிடிமானமாக பிடிச்சி கொஞ்சம் இருந்து சதை இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அது பிஞ்சு தான் அப்படின்றது அர்த்தம். முத்தலை அப்படின்றது அர்த்தம்னு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அந்த டிப்ஸை தான் எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணுறேன். உங்களில் யாருக்காவது தெரிலனா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் செடி அந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா மிளகாய் செடி அந்த சைடு ஃபுல்லாக. நம்ம இப்போ வந்து கத்திரிக்காய் பறிக்க வந்ததுனால கத்திரிக்காய் தோட்டத்தை காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். காய் அதிகமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. இருந்த வரைக்கும் பறிச்சாச்சு. வந்து அப்பா வந்து மிளகா பறித்து வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம போய் மிளகா போய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். இப்போ வந்து நம்ம மிளகா செடி இருக்க இடத்துக்கு வந்துட்டோம். மிளகாலாம் பாருங்கள், இந்த செடியில் மிளகாலாம் மேலே தூக்கி தூக்கி இருக்குது பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த செடியில் மிளகாலாம் கீழே கீழே இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் தோட்டத்துக்கும் மிளகாய் தோட்டத்துக்கும் தண்ணி கட்டியிருக்காங்க அப்பா. பாருங்கள் மிளகாய் எவ்வளோ அழகாக இருக்குது. சிட்டியில் இருந்துட்டு கிராமத்துக்கு வந்தோடனே ஒன்று ஒன்றும் பார்க்க அதிசயமாக, பார்க்க பிரமிப்பாக, வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம சிட்டியில் இந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. வாடகை வீட்டில் இருக்கனால இதெல்லாம் நம்ம வச்சு பராமரிக்க முடியாது.